Tube Tamil வணக்கம். ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலினால் ஈரானினுடைய மொத்த யுரேனியம் செறிவாக்கும் பகுதிகளில் ஒரே ஒரு இடம் மட்டும்தான் பாதிக்கப்பட்டது, மற்றவை அனைத்தும் தப்பிவிட்டன என்று மறுபடியும் அமெரிக்காவில் என்பிசி தொலைக்காட்சி செய்திகளின் மூலமாக அம்பலம். அனைத்தும் அழிக்கப்பட்டதாக கூறிய தகவல் பொய்யானது. மீண்டும் சிரியாவில் நடைபெற்ற பிரச்சனை மரண எண்ணிக்கை இதுவரை ஐநூற்றி பத்தொன்பதாக அதிகரித்திருக்கின்றது. நாடா இது இது வன்முறை குண்டர்களின் தேசமாக இருக்கின்றது என்று சிரியாவில் இருந்து வைத்தியர் ஒருவர் பிபிசிக்கு பேட்டி. சிரியாவின் மீது தான் நினைத்தவாறு தாக்குதல் நடத்திய இஸ்ரேலினுடைய செயல் கண்டிக்கத்தக்கது என்று இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி வன்மையான கண்டனம். ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இப்படி நீங்கள் நினைத்தவாறு விளையாடுவதற்கு சிரியா ஒன்றும் மரணங்கள் நடைபெறுகின்ற விளையாட்டு மைதானம் அல்ல என்று வன்மையாக இருவரும் கண்டித்திருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற முப்பத்தி ஒன்பது வயதுடைய உக்ரேனிய பெண் பிரதமர் பாராளுமன்றத்தினால் அவருடைய பதவி நியமனம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. சாதனை மிக்க பெண்மணி என்று கூறப்படுகின்றது. ஆறே ஆறு மாதங்களில் உக்ரைனுடைய ஆயுத உற்பத்தி ஐம்பது வீதம் நடைபெறும் என்று வாக்குறுதி அளித்து ஓட தொடங்கியிருக்கின்றார். உக்ரைனிடம் இருந்து ஆளில்லா விமானங்களை அமெரிக்கா வாங்க இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் அதற்கு பதிலாக அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் உக்ரைனுக்கு செல்லும் என்றும் இது ஓர் பண்டமாற்று வர்த்தகம் என்றும் இருவரும் கூறியிருக்கின்றார்கள். உக்ரைனுடைய முக்கிய உளவு பிரிவு தலைவர் கடை தொகுதியில் இருந்து வெளியே வரும் பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டது தெரிந்ததே. இதற்கு ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற நாஜிகள் குழு பொறுப்பேற்றிருக்கின்றது. உக்ரைனில் நாஜிகளை தேடும் ரஷ்யா, ரஷ்யாவிடமும் நாஜிகள் இருப்பது அதிசயம். ஜெர்மனியும் பிரிட்டனும் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டன. முதலாம் இரண்டாம் உலக யுத்தம் போல ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டன் வராமல் இருப்பதற்கான தடை ஒப்பந்தமாக இது இருக்கின்றது. இவ்வாறு உலக அரங்கில் நடைபெற்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பாக மலர்கின்றது. இந்த செய்திகளுக்கு உள்ளே இருக்கின்ற மற்ற விடயங்களையும் அறிய தொடருங்கள் இந்த செய்தியை. ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் வெற்றியா தோல்வியா என்ற விவாதங்கள் உலக அரங்கில் நின்று போனாலும் கூட அமெரிக்காவின் மனச்சாட்சி தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்து வெளிவருகின்ற பிரபல தொலைக்காட்சியாகிய என்பிசி தொலைக்காட்சியில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் ஈரானினுடைய மூன்று பெரும் அணு உலைகள் இருக்கின்ற கட்டமைப்புகளில் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டும் வெற்றியாக முடிந்ததாகவும் மற்றைய இரண்டும் தப்பிவிட்டதாகவும் இரண்டொரு மாதங்களில் அவை இயல்பாக செயற்படும் என்றும் முற்றாக அழித்து ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பணிகளை பல ஆண்டுகள் தாமதிக்க செய்துவிட்டோம் என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகம் பென்டகன் மற்றும் சிஐஏ போன்ற உயர் மட்டங்கள் கூறிய கருத்துக்களுக்கு மாறாக இந்த கருத்து மீண்டும் வந்திருக்கின்றது கவனிக்கத்தக்கது. அதேவேளை அமெரிக்கா இதற்கு நள்ளிரவு சுத்தியல் அடி என்று கூறுகின்றது. ஆணியில் அடிக்காமல் வேறு எங்கோ அடித்திருக்கின்றது சுத்தியல் என்பது இதனுடைய பொருளாகும். சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் இஸ்ரேலினுடைய தாக்குதலும் தென்புலத்தில் சிரிய படைகளுக்கும் அங்கிருக்கும் ட்ரூசர் இனக்குழுமத்திற்கும் இடையே நடைபெற்ற மோதல்களில் மரணித்த எண்ணிக்கை வன்முறையாக உயர்வடைந்திருக்கின்றது. இதுவரை ஐநூற்றி பத்தொன்பதை தொட்டிருக்கின்றது. நாளை மேலும் அதிகரிக்கலாம். இந்த இருதரப்பு மோதல் பற்றி சிரியாவில் இருக்கின்ற வைத்தியர் ஒருவர் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, நாடா இது வன்முறை குண்டர்களினுடைய அட்டகாசம்தான் இங்கே நடந்திருக்கின்றது. இருதரப்பும் மோதுகின்ற பொழுது சினைப்பர் தாக்குதல், துப்பாக்கி சூடுகள், வீடுகளுக்குள் புகுந்து அப்பாவிகளை சகட்டு மேனிக்கு சுட்டு தள்ளினார்கள் இருவரும். இவர்கள் ஆட்சியா செய்கின்றார்கள் என்று கேட்டிருக்கின்றார். இந்த மோதலில் நூற்றி ஐம்பத்தி நான்கு சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எழுபத்தி ஒன்பது ட்ரூசர் ஆயுததாரிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருநூற்றி நாற்பத்தி மூன்று சிரிய படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐந்து சிரிய படைகள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இருபத்தி ரெண்டு உடலங்கள் இன்னமும் அடையாளம் காணப்படாமல் கிடக்கின்றன என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் காசாவிலும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. காசாவில் அமைந்திருக்கின்ற கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றே ஒன்றுதான் இருக்கின்றது. அதன் மீதும் குண்டு வீசி இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் என்று பாப்பரசர் கண்டித்திருக்கின்றார். சிரியா படுகொலையாளர்கள் விளையாடுகின்ற விளையாட்டு மைதானம் அல்ல, உள்நாட்டு வெளிநாட்டு சக்திகள் இந்த விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். எதற்கும் ஓர் எல்லை உண்டு என்று ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இரு தரப்பையும் எச்சரித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தண்டிக்கப்பட வேண்டியவை என்று இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனியும் கண்டித்திருக்கின்றார். ஜெர்மனி இஸ்ரேலுக்கு சார்பான ஒரு நாடாக இருந்தாலும் இந்த விவகாரத்தில் புதிய நிலைப்பாடு ஒன்றை எடுத்திருக்கின்றது. மேலும் உக்ரைனிய அதிபரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் தொலைபேசி வழியாக பேசியதன் பின்னதாக சிறந்த முறையில் ஆளில்லா விமானங்களை இப்பொழுது உக்ரைன் உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வேகத்தில் அமெரிக்காவில் குடிசை கைத்தொழில் போல ஆளில்லா விமானங்களை மலிவான விலையில் உற்பத்தி செய்ய முடியாது. எனவே உக்ரைனிடமிருந்து ஆளில்லா விமானங்களை பெருந்தொகையாக வாங்கி அதற்கு பதிலாக அமெரிக்க ஆயுதங்களை தரலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் பணம் கொடுக்காமல் இலவசமாகவும் வரப்போகின்றன என்பது இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தமாக இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அதேவேளை உக்ரைனில் நியமிக்கப்பட்ட புதிய பிரதமர் ஜூலியா சீவரிடென்கோவை உக்ரைனிய பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டது. வாக்கெடுப்பில் நானூற்றி ஐம்பது உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு பேர் இவரை ஏற்று வாக்களித்திருக்கின்றார்கள். இவர் முன்னர் நிதியமைச்சராக இருந்தவர். அக்காலத்தே இவரும் இவருடைய குழுவினரும் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்டுடன் பேசுகின்ற பொழுது உக்ரைனுக்கான நிதியை சிறந்த முறையில் பெற்றதனால் உக்ரைனுடைய பொருளாதார வளர்ச்சி பணிகளையும் இவரிடம் ஒப்படைத்திருக்கின்றார் உக்ரைனிய அதிபர். மேலும் உக்ரைனுடைய மூலப்பொருட்களை அமெரிக்காவிற்கு வழங்கி அமெரிக்காவிடமிருந்து பணம் வாங்கும் ஒப்பந்தத்திலும் இவர் முக்கியமான ஒருவராக பங்கேற்றவர். அது மாத்திரமல்லாமல் உக்ரைனின் நியாயத்திற்காக சுவீடனால் தயாரிக்கப்பட்ட ஒரு விவரண சித்திர படத்திற்காக உலகத்தை சுற்றி வந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஜூலியா சீவரி என்கோ தான் எடுத்த கடமையை முடிப்பேன் என்றும் ஆறே ஆறு மாத கால அவகாசத்திற்கு உள்ளாக உக்ரைனிய இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களில் நாற்பதிலிருந்து ஐம்பது வீதத்தை உக்ரைனிலேயே உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு செய்ய முடியும் என்று கூறுகின்றார். தமக்கு போர் என்பது ஒரு பிரச்சனையே அல்ல என்றும் பணியே முக்கியம் என்றும் கூறியிருக்கின்றார். புதிய தொம்பு தடி எப்பொழுதும் அழகாகத்தான் கூட்டும் என்பார்கள். அதன் பின்னர் தான் அதனுடைய திறமை தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ற வாரம் உக்ரைனுடைய உளவு பிரிவினுடைய முக்கிய தலைவர் தலைநகரில் வீதியில் வைத்து சுடப்பட்டது தெரிந்ததே. இப்போது அந்த கொலைக்கு த போர்ஸ் என்கின்ற கடும்போக்கு நாஜி குழு பொறுப்பேற்றிருக்கின்றது. இவர்கள் ரஷ்ய அரசினுடைய நிதி உதவியில் இயங்குகின்றவர்கள் என்றும் இவர்களுடைய ஆரம்பம் அமெரிக்கா என்றும் இப்பொழுது உலகம் முழுவதிலும் இவர்களுக்கு கிளை இருக்கின்றது என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ரெனால்டோ நாசாரோ ரஷ்யாவின் தலைநகரில் தான் இருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. உக்ரைனுடைய உளவு பிரிவு முன்னணி தலைவர் இவான் பொரோனிச் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு இவர்கள் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்று இருப்பது இப்பொழுது நாஜிகளினாலேயே சுடப்படுகின்ற நிலை இருப்பதை பார்க்கின்ற பொழுது யார் நாஜிகள் என்ற கேள்வி எழும்புகின்றது. இந்த நாஜி படைப்பிரிவினர் உக்ரைனில் உள்ளக கட்டமைப்புகள் அழிவு, முக்கியமான தலைவர்களை போட்டு தள்ளுகின்ற வேலைகளை செய்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனும் இதுபோன்ற ஒரு குழுவை இயக்குவதாகவும் ரஷ்யாவிற்குள் நடைபெறுகின்ற கொலைகளுக்கு அவர்கள் பொறுப்பாக இருக்கின்றார்கள் என்பதும் நாச வேலைகளை அவர்கள் செய்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் வந்த ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் உக்ரைனில் இருந்து இங்கிலாந்திற்கு புறப்பட்டார். இங்கிலாந்து பிரதமர் ஸ்கெய்ர் ஸ்ட்ரமருடன் பேச்சுக்களை நடத்தி ஜெர்மனிக்கு இங்கிலாந்து பாதுகாப்பாகவும் இங்கிலாந்துக்கு ஜெர்மனி பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடியவாறு புதிய ஒப்பந்தம் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி சென்ற பின்னர் பிரிட்டனை அதிகமாக நேசமுடன் அரவணைக்கின்ற நாடாக பிரான்சை விட ஜெர்மனியே இருப்பதாக கூறப்படுகின்றது. வடகொரியாவை போல லாவோஸ் நாடும் உக்ரைனுக்கு எதிராக போர் புரிவதற்கு ரஷ்யாவிற்கு படைகளை அனுப்ப இணங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. வியட்நாம் போல இருக்கின்ற இந்த லாவோஸ் நாடு ஏழ்மை மிக்க நாடாக இருந்தாலும் ஐம்பது வரையான என்ஜினியரிங் தர படையினரை உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளுக்கு அனுப்பி சிறந்த படை நிர்வாகத்தை செய்து ரஷ்யாவிற்கு உதவி செய்ய இணக்கம் காணப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நாட்டினுடைய முக்கிய தலைவர்களை ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்று நேரடியாக கண்டு பேசியதன் பின்னர் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் லாவோஸ் நாடு இதை மறுத்திருக்கின்றது. லாவோஸ் இப்படி செய்யுமாக இருந்தால் அமெரிக்காவிடமிருந்து பலத்த நெருக்குவாரங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.